ஓம் குருவேலாம். ஸ்ரீ அத்ரிமஹர்ஷி ஜோதிட குருகுலத்தின் மூலம் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சியும் பேரானந்தம் கொள்கின்றேன். இனி நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பானது, உங்களுக்கு காதல் வருமா, இந்த காதலில் நீங்களும் தொடர்வீர்களா என்பதை பற்றி பார்க்க இருக்கின்றோம். ஆம், இதை ஜோதிடத்தின் மூலம் எவ்வாறு ஒருவருக்கு காதல் ஏற்படும், அந்த காதல் திருமணத்தில் வந்து முடியுமா, இதற்கு பெற்றோர்கள் சம்மதிப்பார்களா என்பதை பற்றியெல்லாம் முழுமையாக பார்க்க இருக்கின்றோம். அவ்வாறு அதில் தடை ஏதும் இருப்பின் நாங்கள் என்ன பரிகாரம் செய்ய வேண்டும், எந்த திருக்கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை பற்றி முழுமையாக கொடுக்க காத்திருக்கின்றேன். ஆக பதிவினை முழுமையாக பார்த்து காதலர்கள் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள், பதிவுகளுக்குள் செல்வோம். பொதுவாகவே காதல் என்பது எல்லோருக்கும் எல்லோரும் ஒரு கடக்கக்கூடிய ஒன்றாகும். சில பேர் வெளிப்படையாக சொல்வார்கள், சில பேர் உள்ளுக்குள்ளே காதலித்துக் கொண்டிருப்பார்கள். ஆக காதலை கடக்காத ஒரு ஜீவன் இருக்குமா என்றால் இருப்பதில்லை என்பதே பதிலாகும். ஆக காதல் என்பது நம் அனைவரையும் வருடி செல்லக்கூடிய ஒரு அற்புதமான தென்றல் காற்றாகும். இந்த தென்றல் காற்று நம் வாழ்வினில் வீசுமா அல்லது புயல் காற்றாக மாறுமா என்பதை பற்றி பார்க்க இருக்கின்றோம். ஒருவனுடைய ஜனன ஜாதக அமைப்பின்படி லக்னத்திற்கு ஐந்தாம் பாவகம் என்பது காதல் பாவகத்தை சொல்ல காத்திருக்கிறது. இந்த லக்னத்திற்கு ஐந்தாம் பாவகத்தில் நின்ற கிரகங்கள், மேலும் ஐந்தாம் பாவக அதிபதி, ஐந்தாம் பாவகத்தில் பார்த்த கிரகங்கள், இவைகளே இவர்களுக்கு காதலில் இருக்கக்கூடிய கொடுப்பினையை தீர்மானிக்கின்றது. இதையெல்லாம் வெற்றி கொள்வதற்கு லக்னாதிபதி வலுவாக இருக்கின்றாரா என்பதையும் இங்கே முக்கியமாக கருதப்படுகிறது. காதல் ஒருவருக்கு ஏற்படுவது இந்த பாவகத்தின் பாவகத்தின் தொடர்புடைய கிரகங்களினுடைய அடிப்படையில் என்பதை பற்றி பார்த்தோம். அதே சமயம் காதலித்த என்னுடைய காதலனை அல்லது காதலியை நான் திருமணம் முடிப்பேனா என்று கேட்டீர்கள் என்றால், உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் உங்கள் லக்னத்திற்கு இரண்டு ஐந்து ஏழு பதினோராம் இடங்கள் சம்பந்தப்பட்டிருக்க வேண்டும். அதற்கு உரிய கிரகங்களினுடைய தசா அல்லது புத்திகள் கண்டிப்பாக நடக்க வேண்டும். அவ்வாறு நடக்கும் பட்சத்தில் உங்களுடைய காதலானது திருமணமாக மாறுமா? இந்த திருமணத்திற்கு பெற்றோர்கள் சம்மதம் கொடுப்பார்களா அல்லது சம்மதம் இல்லாமல் எங்கள் திருமணம் நடந்தேறுமா என்று நீங்கள் கேட்டீர்கள் என்றால், இந்த இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினோராம் இடங்களுக்கு குருவினுடைய பார்வை சுபமாக இருக்கும் பட்சத்தில் அது சுமூகமாக உங்களுடைய பெற்றோர்களால் சம்மதம் பெற்று நீங்கள் நடத்தக்கூடிய சூழல் ஏற்படும்.
அசுப கிரகங்களின் பார்வை இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அவர்களின் எதிர்ப்புகளை சம்பாதித்து அல்லது விமர்சனங்களை சந்தித்து நீங்கள் திருமணம் முடிக்கக்கூடிய சூழல் ஏற்படும். ஆக ஒருவரின் ஜனன ஜாதகமானது அவரின் காதலின் கொடுப்பினையை சொல்கின்றது. மேலும் அவருக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தியானது அந்த காதலினுடைய வலிமை எவ்வாறு திருமணமாக மாறுமா மாறாதா என்பதை பற்றியும் தீர்மானிக்கின்றது. கோச்சார கிரகங்கள் துணை நிற்கும் நண்பர்களைப் போன்று அந்த சூழல்களை உருவாக்குமா உருவாக்காதா என்பதை பற்றியும் சூழல் காத்திருக்கின்றது. ஆக ஒருவருக்கு கொடுப்பினையும் அதற்குரிய தசாபுத்தியும் கோச்சார கிரகங்களும் துணையாக நிற்கும் பொழுது அவர் காதலில் மட்டுமல்ல எல்லா வாழ்விலும் வெற்றி பெறுவார் என்பதில் மாற்று கருத்தில்லை. இவ்வாறு நம்மளுடைய ஜனன ஜாதக அமைப்பின்படி காதலில் ஏதேனும் தடை இருந்தால் அல்லது காதலி நம்மை கண்டுகொள்ளவே இல்லை என்றாலும் அல்லது இருவரும் மனதார காதலிக்கின்றார்கள், வீட்டில் சம்மதம் இல்லை என்றாலும் நீங்கள் ஒரு செவ்வாய்க்கிழமை அன்று வெள்ளி வேல் வாங்கி அந்த வேலில் உங்களுடைய காதலர்களாகிய இருக்கக்கூடிய உங்களுடைய இருவர் பெயரையும் பொறித்து அந்த வெள்ளி வேலை மதுரையில் வீற்றிருக்கக்கூடிய பழமுதிர்ச்சோலைக்கு மேலே இருக்கக்கூடிய ராக்காச்சி அம்மன் கோவிலில் சென்று அங்கே இருக்கக்கூடிய சுனையினில் அந்த வேலினை வழிபா தீர்த்தமாடி அதில் சந்தன குங்குமம் இட்டு அதை பழமுதிர்ச்சோலை முருகப்பெருமானின் திருவடியில் வைத்து வணங்கிவிட்டு அந்த வேலை எடுத்து வந்து பயபக்தியோடு திருப்பரங்குன்றம் சென்று திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானிடம் மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு, நான் இந்த பெண்ணை முறையாக மிக அன்போடு காதலித்து கொண்டிருக்கின்றேன், அந்த பெண்ணும் என்னை காதலித்து கொண்டிருக்கிறாள், நாங்கள் இருவரும் முறையாக திருமணம் செய்து உங்களுடைய அருளாசியுடன் நாங்கள் வாழ விரும்புகின்றோம், எங்களுக்கு நல்வழி காட்டுங்கள் என்று நீங்கள் மனதார பிரார்த்தனை செய்யும் பொழுது உங்களுடைய காதலுக்காக இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்கி உங்களுடைய சூழல்கள் உங்களை சுற்றியிருப்பவர்கள் புரிந்து கொண்டு உங்களுக்கு நல்வழி காட்டுவார்கள். உங்கள் திருமணமானது காதல் திருமணமானது நிச்சயிக்கப்பட்ட திருமணமாக மாறும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆக இது போன்ற வழிபாடுகளை செய்து நீங்கள் நற்பலன் பெற வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனையும் அந்த முருகப்பெருமானையும் மனதார பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க மகிழ்ச்சியுடன், வாழ்க பேரானந்தத்துடன்.